அப்பாடா, ஒரு வழியா ஆஃப் அடித்து முடிச்சாச்சு. யாருக்கிட்ட ஆ? கண்டமாவது இந்த அண்ணன் இருக்கையில் அது நம்ம பக்கத்தில் வர்றதாவது? ஆ? என்னது இது, சிறுபிள்ளைத்தனமெல்லாம் இருக்கு. அண்ணனை பார்த்தா கண்டம்லாம் கண்டம் விட்டு கண்டம் தாவி போகும்டா.
அண்ணே, எனக்கு என்னமோ கண்டம் உங்களுக்கு தான் வரும் போல இருக்கு.
என்ன அது, குடிக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு கண்டம்னு சொன்னான், குடித்ததுக்கு அப்புறம் நமக்கு கண்டம்னு சொல்கிறானே ஐயா. முதல்ல இங்கிருந்து கிளம்புறது தான் நல்லது.
எக்ஸ்ட்ரா ஏதாவது வேணுமாண்ணே?
ஆஹா, கிளம்புற நேரத்தில் மறுபடியும் கேட்டு போடுறானே ஐயா.
யார் பெத்த புள்ளையோ, எங்கேருந்தோ வந்து நமக்கு வேணுமா வேணுமான்னு கேட்குது ஐயா.
இப்போ வேணும்னு சொல்லலாமா, இல்லை வேண்டான்னு சொல்லலாமா? ஆஹா, சம்சாரத்தை கூட வேணான்னு சொல்லுவான், ஆனால் சரக்கை எவனாவது வேணான்னு சொல்லுவானா?
இன்னொரு ஆஃப் சொல்லு.
Later.
என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது? ஹலோ, டேய், உனக்கு இதே பொழப்பா போச்சா? எங்கே போனாலும் என்னை மிரட்டிக்கிட்டே இருக்கிறியா? ஆ, நீ என்ன அவ்வளோ பெரிய பிஸ்தாவா? ஆ, வந்து பாருடா, நேருக்கு நேராக வந்து மோதி பாரு.
ஆஹா, பயம் பயம்னா ஆனால் ஃபோனில் வச்சு செய்கிறான் ஐயா.
டேய், நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? சவுண்டு விட்ட சங்க அறுத்துருவேன்.
ஆஹா, பெரிய ரவுடி போல இருக்கு. ரவுடியா இருந்து என்ன பிரயோஜனம்? ஆ, தனியாக தண்ணி அடிக்க பயமாக இருக்குன்றானே. ஆமாம், என்ன ஆச்சு?
நான் யாருன்னு தெரியாமல் ஒருத்தன் என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்கான்.
ஆஹா, இவன் யாருன்னு நமக்கும் தெரியாது ஐயா. ஆனால் இவங்கிட்ட ஒரு ஆஃபை வாங்கி குடிச்சிட்டோமே. ஆஹா, கண்டம் நமக்குத்தான்னு சொன்னானே, ஒருவேளை அது இதுவாக இருக்குமோ? கொஞ்ச நேரத்தில் கொலை நடுங்க வச்சுட்டானே ஐயா. குடித்ததெல்லாம் வெளியே வந்துடும் போல இருக்கே. எதுக்கும் மரியாதையை மெயின்டைன் பண்ணுவோம், இல்லைன்னா கண்டம் நம்ம பக்கம் திரும்பிடும்.
அவன் என்ன ஆம்பளையான்னு கேட்குறான்.
என்ன சார் சொல்கிறீங்க? ஒரு ஃபுல் அடிச்சிட்டு குத்துக்கல் மாதிரி உக்காந்துருக்கிற உங்களை பார்த்து அவன் இப்படி கேட்டுட்டானே. கவலைப்படாதீங்க, எனக்கு சரக்கு வாங்கி கொடுத்த உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணாமல் போக மாட்டேன். என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளுங்க. ரவுடிங்களெல்லாம் கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும், அப்போ தான் ஆத்திர அவசரத்துக்கு நமக்கு உதவும். அவனோட நம்பரை போட்டு ஃபோனை என்கிட்ட கொடுங்க, நான் நாலு காட்டு காட்டுறேன்.
இந்தாங்கண்ணே, அவன் லைனில் இருக்கான்.
ஆமாம், நீ யார்ரா? நிம்மதியாக சரக்கடிக்கிற நேரத்தில் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுற? ஆ, அறிவு இருக்கா உனக்கு? பிச்சைப்படுமா ராஸ்கல். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.